Sadhguru, உங்களை பார்த்தாலோ அல்லது நினைத்தாலோ என் கண்களில் கண்ணீர் வருகிறது. இது ஏன்?
பாதிப்பா? உலகத்தில் இயற்கை நிலையில பார்த்தா, படைத்தவனுடைய செயல் பார்த்தா பிரமாதமாக பண்ணியிருக்காங்களா இல்லையா? பிரமாதம், நாம் கற்பனை பண்ணிக்க முடியாது. அப்படி பண்ணி போட்டிருக்காங்களா இல்லையா? பண்ணியிருக்காங்களா இல்லையா? இயற்கை என்ன எங்கே இருக்க தெரியுமா? ஈரோட்டில் இருக்குதா? எடுத்துட்டிங்களா எல்லாமே? சரி, ஒரு நாள் வெள்ளங்கிரி மலை அடைவாரத்துக்கு வாங்க. அப்படி கண் தெரிந்து இப்படி மலை பார்த்தீங்கன்னா, எங்கடா இந்த சொர்க்கம் எங்கே இருக்குது, இங்கே தானே இருக்குதுன்னு ஆயிடுது. பூரா உலகமே அப்படி தான் இருந்தது. பூர உலகம் அப்படி தானே இருந்தது முதல்ல. எல்லாமே எல்லாம் நாம் நம்ம எண்ணத்துக்கு அனுசாரமாக பண்ணி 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 இப்போ சிட்டியில் என் பூச்சி கூட வாழ முடியாது, அப்படி பண்ணி போட்டிருக்கோம். ஒன்று ஒன்றா மனிதன் இல்லை, பூச்சி கூட வாழாது, அவரும் போயிடுவாங்க விட்டுட்டு. இப்போது அவனோட செயல் இப்படி இருக்குது, ஆனால் நம்ம செயல் இப்படி இருக்குது. சும்மா பாதிப்பு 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 பாதிப்பு. நம்ம பாதிப்பு, நமக்குள்ளே பாதிப்பு வந்தால் அதை நம்ம தானாக பரப்புகிறோம் எல்லா இடத்துல. அதனால் எங்கே போனாலும் கண்ணில் தண்ணி வந்தால், யாருக்கோ கண்ணில் தண்ணி பார்த்தீங்கன்னா ஏதோ கஷ்டப்படுறான் தானே நமக்கு உணர்வு. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, யார் கண்ணிலையோ கொஞ்சம் தண்ணி பார்த்தா என்ன நினைக்கிறீங்க? ஐயோ என்னமோ பாவம் கஷ்டப்படுறானே, இப்படி தானே உணர்வு. என்னத்துக்குன்னா ஆனந்த கண் தண்ணின்றது அவ்வளோ வாட்ஸ் ரேர், I'm sorry,
அபூர்வம்.
அபூர்வம் ஆயிடுச்சு, ரொம்ப அபூர்வம் ஆயிடுச்சு. இதுக்கு அபூர்வம் ஆகிறதுக்கு பல விதமான காரணம் இருக்குது. ஆனால் அடிப்படையாக ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அஜ்ஞானம், அவ்வளோதான். உயிர் அடிப்படை புரிஞ்சுக்காமே வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறதுனால தான் இப்படி நமக்கு ஆனந்தம்ன்றது இவ்வளோ அபூர்வம் ஆயிடுச்சு. பிறந்தப்போ சின்ன குழந்தையா இருக்கிறப்போ ஆனந்தமாக இருந்தீங்களா துன்பமாக இருந்தீங்களா? சும்மாவே சும்மாவே உயிர் ஆனந்தமாக குதிக்கிற மாதிரி இருந்ததா இல்லையா? இருந்ததா இல்லையா? அப்படின்னு அது இருக்கு, அது இயற்கையா பாதிப்பு இயற்கையா? ஆனந்தம் இயற்கையானதா இல்லை பாதிப்பே இயற்கையானதா? ஆனந்தம் தான் இயற்கையானது, பாதிப்பு நீங்கள் உருவாக்குனது.
இப்போது நீங்கள் உருவாக்குறது கொஞ்சம் குறிச்சிட்டு ஏதோ இந்த யோகா பண்ணி இப்போது கொஞ்சம் சத்குரு நினச்சா கண்ணில் தண்ணி வந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் அது பத்தாது. எது பார்த்தாலும் அப்படியே நடக்கணும். உங்கள் கணவன் பார்த்தாலும், உங்கள் மனைவி பார்த்தாலும், உங்கள் குழந்தை பார்த்தாலும், உங்கள் மாமியார் பார்த்தாலும், அவர் பார்த்தா ஆனந்தத்துக்கு கண் தண்ணி உங்களுக்கு வரணும். இப்படி பண்ணி கொண்டு தானே வாழ்க்கை. என்னோட விருப்பம் என்னன்னா, இங்கே எங்கே இருந்தாலும் எந்த உயிர் பார்த்தாலும் இப்படி உங்களுக்கு நடக்கணும். இது நடக்கணும்னா, ஆனால் இவர் பார்த்தா ஐயோ ஐயோ நீ இப்படி பண்ணானே, அவன் அப்படி பண்ணானே, அவர் அப்படி பண்ணாங்களே, இவர் இப்படி இந்த மாதிரி எனக்கு கஷ்டம் கொடுத்துட்டாங்களே, அந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, இதெல்லாம் நம்ம மனத்தில் எண்ணங்கள் இருக்குது. இவன் பார்த்தோட, அவன் முகம் பார்த்தோட, அவன் இதுவரைக்கும் பண்ணது செஞ்சது எல்லாமே நம்ம மனத்தில் ஓடிடும். அதனால நீங்கள் ஒரு கருவி உபயோகப்படுத்தலாம். யாரே பார்த்தாலும் முதல்ல 3 செகண்ட் போதும். இப்போ ஆரம்பத்தில் 3 செகண்ட் ஆரம்பிங்க. யாரே பார்த்தாலும் 3 செகண்டை நீங்கள் சத்குரு பார்த்த மாதிரியே பார்க்கணும். 3 செகண்ட். அதுக்கப்புறம் அவர் கதையெல்லாம் பார்த்துக்கலாம். என்னத்துக்குன்னா, நாம் வாஸ்தவத்தில் செயல்படணுன்னா கொஞ்சம் அவர் கதையெல்லாம் பார்க்க தேவை இருக்குது. கதையெல்லாம் மறந்துட்டா அவர் கூட நம்ம எந்த வியாபாரமும் பண்ண முடியாது இல்லையா? அப்படித்தானே? அவர் கதையை நமக்கு ஞாபகம் வச்சுக்க தேவை இருக்குது, பூரா மறக்க முடியாது. முதல்ல 3 செகண்ட் பண்ணிடலாமா? 3 செகண்ட் அவர் கதையை விட்டுட்டு அவர் பார்த்தா என்னை பார்த்த மாதிரியே பார்க்கணும். நீங்கள் கொஞ்சம் அப்படி ஒரு சொட்டு வந்த அப்புறம் அவர் கதையை பார்த்துக்கலாம். பண்ணிக்கலாமா? அப்படி 3 செகண்ட் மட்டும். இப்போ 3 செகண்டோட ஆரம்பிச்சுக்கலாம். நல்லா ஒரு நிலைக்கு வந்துட்டிங்கன்னா 5 செகண்ட் 6 செகண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவர் கதையை பார்த்தே ஆகணும். கதையை பார்த்தாமே டெய்லி வியாபாரம் நடத்த முடியாது. நாம் கதையெல்லாம் மறந்துட்டா நாம் நடத்த முடியாது. கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும் யார் யார் கதை என்னென்ன இருக்குதுன்னு. இல்லைன்னா உலகத்தில் நாம் வாழ முடியாது. முதல் 3 செகண்ட் இப்படி பண்ணலாம். இந்த ramakrishna paramahamsa ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர்கிட்ட இப்படியே நிறைய பேர் வந்து உட்காந்தாங்க. உட்காந்தா அவர் கொஞ்சம் ஆனந்தாலே ஆரம்பித்தாங்க அந்த காலத்தில். இங்கே உட்காந்த அவர் கேள்வி கேட்டாங்க, உங்கள் இங்கே உட்காந்தா எனக்கு ஆனந்தமாக இருக்குது, ஆனால் டைம் பார்த்தா நான் ஆஃபீஸுக்கு போகணும், வேலை பண்ணிக்கணும், தொழில் பார்க்கணும், மனைவி குழந்தை இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் இங்கேயே உட்காந்துக்கணும்.
அதுக்கு ராமகிருஷ்ணர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் அந்த காளி உபாசகராக இருந்ததுனால அவர் இந்த மாதிரி வெளிப்படுத்தாங்க. நீங்கள் தொழில் பண்ணணும், ஆஃபீஸுக்கு போய்க்கணும், பணம் சம்பாதிக்கணும், இதெல்லாம் தேவையானதை பண்ணணும் இப்போது. ஆனால் உங்கள் உணர்வில் நீங்கள் அம்மா, அந்த பெரிய அம்மா பற்றி அம்மா நினச்சாலே உங்கள் கண்ணில் தண்ணி வர மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீ தொழில் பண்ண தேவையில்லை, ஆஃபீஸுக்கு போக தேவையில்லை, உன்னை பிழை பற்றி நீ சிந்திக்க தேவையில்லை, நீ சும்மா வா, நான் பார்த்துக்கலாம் சொன்னாங்க. நான் அதை சொல்கிறேன். உங்களுக்கு இப்போது ஏதோ சாம்பவி பண்ண கொஞ்சம் ஆனந்தமாக இருக்குது, ஆனந்தமாக இருந்து குடும்பம் பார்த்துக்கலாம், ஆஃபீஸ் பார்த்துக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். ஆனால் ஈஷான்னு சொன்னாலே இல்லை சத்குருன்னு சொன்னாலே கண்ணில் தண்ணி வர மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிழைப்பு பற்றி யோசிக்க தேவையில்லை, நீங்கள் சும்மா இருந்தாலே நாம் பார்த்துக்குவோம். ஆனால் அப்படி இருக்கணும் தொடர்பு. இப்போ முன்னாடி ஒரு பெரிய செவர் கட்டிட்டு சத்குரு பார்த்துக்கங்க பார்த்துக்கங்கன்னா என்ன பார்த்துக்கிறது? நீங்கள் செவர் இறக்கிட்டீங்கன்னா நினச்சாலே கண்ணில் தண்ணி வர மாதிரி ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிழைப்பு பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். வாழ்க்கை அடிப்படையே பார்த்துக்கிறது பார்த்துக்கலாம்.